இன்றைய தினம் எங்களுடைய தேசிய முற்போக்கு தடகன் சார்பில் நான்கு வேட்பாளர் எங்கள் தலைவர் கேப்டன் அவர்களால் அறிவிக்கப்பட்டது அதற்கு பிறகு எங்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் ஐயா ஜி கே வாசகர்களையும் அதிமுக துணை முதல்வர் அண்ணன் ஓபி அவர்களையும் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்களையும் இப்பொழுது பாரதிய ஜனதாவுடைய தலைவர் அக்கா கமிசி அவர்களையும் எங்களுடைய வேட்பாளர் சார்பில் வந்து அவரை சந்தித்து மரியாதை செஞ்சுள்ளோம் அதே போல் நாளை மறுநாள் பிரதமர்களுக்கு காலையில் தைலாபுரத்தில் உள்ள மருத்துவ ஐயாவை சந்திக்க உள்ளோம் நாங்கள் வந்து எதிர்க்க அதுக்கு இது பேசலை

தம்பி சுதீஷ் அவர்களின் தலைமையில் நான்கு வேட்பாளர்களும் இங்கே வந்து வாழ்த்து பெற்றமைக்கு அவர்களுக்கு எங்களது முழுமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இன்று வேட்பாளர்களாக எப்படி நான்கு பேரும் வந்து வாழ்த்து பெற்றார்களோ அதே போல பாராளுமன்ற உறுப்பினராக நான்கு பேரும் வந்து வாழ்த்து பெற வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன் அது நடக்கும் ஏனென்றால் நாற்பதும் நமதே நாளையும் நமதே என்று சொல்லும் பொழுது அந்த நாற்பதில் இந்த நான்கு நிச்சயமாக அடங்கும் அதனால் மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறோம் ஏனென்றால் இது வலிமையான கூட்டணி ஆனால் இந்த கூட்டணியில் பிரச்சனை நேற்றைய முன்தினம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கையெழுத்திட்டோம் அதற்கு முன்னால் அனைத்து கட்சிகளும் தனித்தனியாக கையெழுத்திட்டு விட்டார்கள் உடனே அன்னைக்கு பாஜக மட்டும்தானே வந்தால் மத்தவங்க எல்லாம் வரல அப்படின்னு ஒரு புரளியை கிளப்பி விடுகிறார்கள் எந்த பிரச்சனையும் இல்லை இந்த கூட்டணி மிக வலுவாக இருக்கிறது மிக உறுதித்தன்மையோடு இருக்கிறது நிச்சயமாக வெற்றி பெறும் உறுதியோடு இருக்கிறது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்களை மறுபடியும் பிரதமராக்குவதற்கு அத்தனை பேரும் இணைந்து பாடுபடுவோம் என்பதைத்தான் இந்த தருணத்தில் நான் சொல்லிக்கொள்கிறேன்